எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world'sbesttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது tenth science ராக்கெட் ஏவுதல் நிகழ்வு. இந்த கேள்வி வந்து அதாவது tenth science முதல் பாடத்தில் இயக்க விதிகள் என்ற பாடத்தில் உள்ள கேள்வி தான் ராக்கெட் ஏவுதல் நிகழ்வு. இதை நம்ம முழுசாக பாயிண்ட் பை பாயிண்ட்ஸாக நாம் பார்க்க போகிறோம். பாருங்கள், முதல் பாயிண்ட், ராக்கெட் ஏவுதலில் நியூட்டனின் மூன்றாம் விதி. நியூட்டனின் மூன்றாம் விதின்னு என்ன? ஒவ்வொரு விசைக்கும் எதிர்விசை உண்டு, அதான் நியூட்டனின் மூன்றாம் விதி. மற்றும் நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி பயன்படுகின்றன. அப்போ ராக்கெட் ஏவுதலில் நியூட்டனின் மூன்றாம் விதி, நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி பயன்படுகின்றன. அடுத்து இரண்டாவது பாயிண்ட், ராக்கெட்டுகளில் உள்ள கலனில் திரவ அல்லது திட எரிபொருள்கள் நிரப்பப்படுகின்றன. ராக்கெட்டுகளில் உள்ள கலனில் திரவ அல்லது திட எரிபொருள்கள் நிரப்பப்படுகின்றன. அடுத்து அதாவது ராக்கெட்டில் உள்ள கலனில் திட திரவப் பொருள்கள் இது நிரப்பப்படும் போது அது எரியூட்டப்பட்டதும் வெப்ப வாயுக்கள் ராக்கெட்டின் வால் பகுதியில் இருந்து அதாவது அதிக திசைவேகத்தில் வெளியேறுகின்றன. திரவ அல்லது திட எரிபொருள்கள் எரியூட்டப்பட்டதும் வெப்ப வாயுக்கள் ராக்கெட்டின் வால் பகுதியில் இருந்து அதிக திசைவேகத்தில் வெளியேறுகின்றன. அது வந்து மிக அதிக உந்தத்தை உருவாக்குகின்றன. மிக அதிக உந்தத்தை உருவாக்குகின்றன. அடுத்த பாயிண்ட் பாருங்க, இந்த உந்தத்தை சமன் செய்ய அதற்கு சமமான எதிர் உந்து விசை எரிகூடத்தில் அதாவது கம்பஸ்டன் சேம்பரில் உருவாகி ராக்கெட் மிகுந்த வேகத்துடன் முன்னோக்கி பாய்கிறது. அதாவது திட திரவ பொருளை எரி எரியூட்டும் போது ஒரு உந்த விசை ஏற்படுகிறது. அந்த உந்த விசையை சமன் செய்ய அதற்கு சமமான எதிர் உந்த விசை எரிகூடத்தில் அதாவது கம்பஸ்டன் சேம்பரில் உருவாகி ராக்கெட் மிகுந்த வேகத்துடன் முன்னோக்கி பாய்கிறது. ராக்கெட் உயர பயணிக்கும் போது அதில் உள்ள எரிபொருள் முழுவதும் எரியும் வரை அதனுடைய நிறை வந்து படிப்படியாக குறைகிறது. அதனுடைய வெயிட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வருது. ராக்கெட் உயர பயணிக்கும் போது அதில் உள்ள எரிபொருள் முழுவதும் எரியும் போது அதன் நிறை படிப்படியாக குறைகிறது.
உந்த அழிவின்மை விதியின்படி அதாவது என்னாகும், நிறை குறைய குறைய அதன் திசை வேகம் படிப்படியாக அதிகரிக்கிறது. இப்போ உந்த அழிவின்மை விதியின்படி நிறை குறைய குறைய அதன் திசை வேகம் படிப்படியாக அதிகரிக்கிறது. அப்போ ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் ராக்கெட்டானது புவியின் ஈர்ப்பு விசையினை தவிர்த்துவிட்டு செல்லும் வகையில் அதன் திசைவேக மதிப்பு உச்சத்தை அடைகிறது. இது விடுபடு வேகம் எனப்படுகிறது. இதுதான் ராக்கெட் ஏவுதலில் உள்ள நிகழ்வு. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஏழே ஏழு பாயிண்ட் தான். பார்த்தீங்கன்னா பாருங்கள், முதல் பாயிண்ட் வந்து ராக்கெட் ஏவுதளம் நியூட்டனின் மூன்றாம் விதி மற்றும் நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதியின்படி பயன்படுகின்றன. ராக்கெட்டில் உள்ள கலனில் திட அல்லது திரவ பொருள்கள் நிரப்பப்படுகின்றன. இந்த திரவ அல்லது திட எரிபொருள்கள் எரியூட்டப்படும் போது வெப்ப வாயுக்கள் ராக்கெட்டின் வால் பகுதியிலிருந்து அதிக திசை வேகத்தில் வெளியேறுகின்றன. அவை மிக அதிக உந்தத்தை உருவாக்குகின்றன. அவ்வாறு அந்த உருவாகும் உந்தத்தை சமன் செய்ய அதற்கு சமமான எதிர் உந்து விசை எரிகூடத்தில் உருவாகி ராக்கெட் மிகுந்த வேகத்துடன் முன்னோக்கி பாய்கிறது. அப்போ ராக்கெட் உயர உயர பயணிக்கும் போது அதில் உள்ள எரிபொருள் முழுவதும் எரியும் வரை அதன் நிறை படிப்படியாக குறைகிறது. அவ்வாறு படிப்படியாக குறையும் போது என்ன ஆகும்னா அதன் திசை வேகம் படிப்படியாக அதிகரிக்கிறது. தான் உந்த அழிவின்மை விதியின்படி. அப்போ ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் ராக்கெட் போகும்போது புவியின் ஈர்ப்பு விசையினை தவிர்த்து விட்டு செல்லும் வகையில் அதன் திசைவேக மதிப்பு உந்தத்தை அடைகிறது. அதுக்கு பேர் தான் விடுபடு திசைவேகம், அதாவது எஸ்கேப் வெலாசிட்டி, அது எஸ்கேப் ஸ்பீடுன்னு சொல்லுவாங்க. உந்த திசைவேகம்னா அதை விடுபடு திசைவேகம்னா தான் எஸ்கேப் வெலாசிட்டி, அதே விடுபடு வேகம்னா எஸ்கேப் ஸ்பீடு எனப்படுகிறது. இந்த வகையில் தான் ராக்கெட் ஏவுதல் நிகழ்வு நடைபெறுகிறது. நம்ம அதாவது Indian Space Research Organisation ISRO வந்து ஹைதராபாத்தில் உள்ள மன்னிக்கவும் கரெக்ட். ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து, அதாவது ஒவ்வொரு டைமும் ராக்கெட் ஏவும் நிகழ்வு நம்ம நிறைய டைம் பார்த்துருப்போம், தொலைக்காட்சிகளிலோ அல்லது செல்ஃபோன்கள் வாயிலாகவோ நேரடியாக நாம் பார்த்துருப்போம். அதனால் அந்த ராக்கெட் ஏவுதல் நிகழ்வு எப்படி நடைபெறுங்கிறத இந்த காணொளி வாயிலாக பார்த்தோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம world'sbesttamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலிகளை பாருங்கள். நன்றி, வணக்கம்.